செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் ஆட்சியிலும் வடக்கில் ஊடகர் மீது தாக்குதல், போதை வணிகம் மற்றும் மணல் கொள்ளையர்களின் அராஜகம். அர்ச்சுனா மீது பனை அபிவிருத்தி சபை தலைவர் கடும் விமர்சனம், பொய் குற்றச்சாட்டுக்களை சுமத்துவதாகவும் கண்டனம். வடபகுதி கடற்தொழிலாளர் உரிமையில் சமரசத்துக்கு இடமில்லை, ஸ்ரீலங்காவின் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உறுதி. மூத்த தாயக செயற்பாட்டாளர் மகேஸ்வரனுக்கு லண்டனில் இறுதிவிடை, அஞ்சலி நிகழ்வில் சேவைகளுக்கு புகழாரம். தமிழக பாஜக தலைவரின் சாட்டையடி போராட்டத்தில் விமர்சனங்கள், திமுக ஆட்சி ஒழியும் வரை காலணிகளை அணியப் போவதில்லை என அண்ணாமலை சூளுரை. ஜெர்மனியில் பிப்ரவரி மாதத்தில் பொதுத் தேர்தல், அதிதீவிர வலதுசாரிகள் பலப்படும் நிலையில் நாடாளுமன்றம் கலைப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் நாடளாவிய ரீதியில் சமூக விரோத செயற்பாடுகள் குறைவடையும் என்ற நம்பிக்கைகள் நிலவிய பின்னணியில் தமிழர் தாயகத்தில் சமூக விரோத செயற்பாடுகளை அம்பலப்படுத்திய ஊடகவியலாளர் ஒருவரை கடத்திச் செல்லும் அளவுக்கு அபாயகரமான நிலைமை உருவாகியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சுயாதீன ஊடகவியலாளராக செயற்படும் முருகையா தமிழ்ச்செல்வனுக்கு நேற்று மாலை ஏற்பட்ட இந்த நிலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மீதான கடத்தல் முயற்சிக்கும் தாக்குதலுக்கும் கண்டனம் தெரிவித்துள்ள கிளிநொச்சி ஊடக அமையம் இந்த சம்பவம் ஊடகத்துறையின் சுயாதீனத்துக்கும் ஊடகவியலாளர்களின் சுதந்திரமான செயற்பாட்டுக்கும் விடப்பட்டுள்ள அச்சுறுத்தல் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் உந்துருளியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது அவரை பின்தொடர்ந்து சென்ற கருப்பு நிற வாகனம் ஒன்றில் இருந்தவர்கள் ஏனையின் வீதி தொலைத்தொடர்பு நிலையத்திற்கு முன்பாக அவரை கடத்த முயற்சி செய்தனர். கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பித்துச் செல்ல முயன்ற போது அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காயமுற்ற நிலையில் ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வன்னியில் முன்னெடுக்கப்படும் சுற்றுச்சூழல் அழிப்பு மற்றும் போதைப்பொருள் கடத்தல்கள் தொடர்பில் செய்திகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு வரும் நிலையிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கடத்தல் முயற்சி மற்றும் தாக்குதல் தொடர்பாக கிளிநொச்சி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் அரசியல் குறைபாடுகள், மக்கள் எதிர்நோக்குகின்ற சமூக பிரச்சினைகள், நிர்வாக முறைகேடுகள், ஊழல், சுற்றுச்சூழல் சிதைப்பு, சட்டவிரோத செயற்பாடுகள், போதைப்பொருள் பாவனை போன்றவற்றுக்கு எதிராக மிகவும் துணிச்சலான முறையில் செய்திகளையும் செய்தி கட்டுரைகளையும் அளித்து வரும் தமிழ்ச்செல்வன் மீதான தாக்குதலானது அவருடைய பணிகளை முடக்குவதற்கான உள்நோக்கத்தை கொண்டதாக சந்தேகம் கொள்ள வைக்கிறது என கிளிநொச்சி ஊடக அமையம் தெரிவித்துள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக ஊடக பணியாற்றி வரும் தமிழ்ச்செல்வன் யுத்த காலத்திலும் யுத்தத்திற்கு பிந்திய காலத்திலும் துணிச்சலாகவும் நேர்மையாகவும் பணியாற்றுகிறார். இத்தகைய சிறப்புமிக்க ஊடகவியலாளர் ஒருவரின் மீதான தாக்குதலானது மக்களுடைய நல்வாழ்வுக்கான எதிர்காலத்தின் மீதான அச்சுறுத்தலாகவே நோக்க வேண்டும் என ஊடக அமையம் தெரிவித்துள்ளது. நாடு புதிய பாதையில் பயணிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இத்தகைய சம்பவங்கள் மக்களிடையே பதற்றத்தை உருவாக்குவதோடு ஊடகத்துறைக்கும் பாரிய சவாலை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் கிளிநொச்சி ஊடக அமையம் தெரிவித்துள்ளது. அதே போன்ற சம்பவங்கள் அண்மையில் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் இடம்பெற்றுள்ளதையும் ஊடக அமையம் சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர்கள் தான் தன்னை கடத்திச் செல்ல முற்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட சுயாதீன ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். கடத்திச் செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட வாகனத்தின் சாரதியை தான் இனம் கண்டுள்ளதாகவும் IBC செய்திப்பிரிவுக்கு அவர் தெரிவித்தார். கிளிநொச்சியில் வைத்து நேற்று கருப்பு நிற வாகனத்தில் குறித்த ஊடகவியலாளர் கடத்திச் செல்ல முற்பட்ட நிலையில் அவர் தப்பியுள்ள நிலையில் வாகனத்தில் வந்தவர்களால் அவர் தாக்கப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது.
பின்னேரம் 5:15 மணி இருக்கும். நான் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு போய் கொண்ட கேட்க என்னை பின்தொடர்ந்து வந்த ஒரு கருப்பு கலர் வாகனம் ஒன்று சில A9 ரோட்ல கிளிநொச்சி டவுன்ல இருக்கிற சில டெலிகாம் டவருக்கு முன்னால என்ன குறுக்க போட்டு என்ன வாகனத்துல மறைச்சு போட்டு வாகனத்துல இருந்து இறங்கின ஒரு ஆள் என்ன தெரியுமாண்டு சண்டித்தனமா என்ன தெரியுமாண்டு கேட்டுக்கொண்டு இறங்கினார். இறங்கி போட்டு உடனே இறங்கி போட்டு வேற என்ன பார்க்க எனக்கு விளங்கிட்டு ஏதோ நடக்க போட்டு நான் மோட்டர் பைக்கை விட்டுட்டு இறங்கி ஓடுவாண்டு வழிட்டு அதுக்குள்ள என்ன பிடிச்சு போட்டு டிரைவரும் இறங்கி வந்து என்ன பிடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிடிச்சு வாகனத்துக்கு தூக்கி போட்டு வாகனத்துல பின் சீட்டுக்கு தூக்கி போட்டுட்டு டிரைவர் வாகனத்தை எடுத்துக்கொண்டு வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னால போனார். பின்னால ஒருவர் நின்றவர் என்ன பண்ணி நான் பார்த்தா விபரீதம் நடக்க போன விபரீதம் நடக்க போன்று நான் கருதி போட்டு என்னை பிடிச்சு கொண்டிருந்தவரை நான் எட்டி உதஞ்சு விட்டேன். உதய அவர் விடுபட்ட பிறகு நான் திருப்பியும் வாகனத்துக்கு வந்து வெளியில வந்துட்டேன். வெளியில வந்த பிறகு திருப்பியும் வந்து என்னை பிடிச்சிச்சுன்னா பிடிக்க ஆட்கள் எல்லாம் நின்று பார்த்து கொண்டிருக்க டிராவல் சடாண்டு என்னை பிடிச்சு இந்த நெஞ்சு கழுத்து இந்த மற்றது முதுகு பக்கம் எல்லாம் சரமாரியா கையை பத்தி கொண்டு அடிச்சுக்கிறேன். அடிச்சு போட்டு சேட்டை விடுறாய், நாங்கள் யாரண்டு உனக்கு தெரியுமா, உன்னை கொண்டு போடுவான் ராஸ்கல் போட்டு சொல்லி போட்டு விட்டுட்டு வாகனத்தை எடுத்துக்கொண்டு போயிட்டு ஏன் கடத்த கிட்டதை என்ன ஏன் வாகனத்தை தூக்கி போட்டுச்சுனான்றெல்லாம் எனக்கு தெரியல. அவையில் யாருன்றதும் எனக்கு தெரியல. ஆனா டிரைவரை நான் வந்து அடையாளம் கண்டிருக்கிறேன். வாகனத்தை ஓட்டிக்கொண்டு வந்த சாரதி வந்து இந்த சம்பவம் நேற்று பின்னேரம் 5:15க்கு நடக்குது A9 ரோட்ல. அவர் நேற்று மத்தியானம் வந்து ஓட்ட போட்ட அலுவலகத்துக்கு வந்து தண்ணி பில் சம்பந்தமாக ஓட்ட போர்டுல அலுவலக பொறுப்பு அதிகாரியோடு வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டு போனவர். அப்ப அவருக்கு பில் பிரச்சனை சம்பந்தமாக கழிச்சிட்டு போனவர். அதுக்கு பிறகுதான் இவர் பின்னர் தான் இந்த சம்பவம் நடந்தது. அதால எனக்கு சாரதி இனங்காண முடிஞ்சது. அப்படித்தான் ஓட்ட போட் சம்பவம் தான். அவருக்கு எங்கள் மீது கோபமா இருந்தா அது ஓட்ட போட்டில் உள்ள அதிகாரிகளோட தான் அந்த கோபம் அவருக்கு இருந்திருக்கணும். ஏன் என்ன இலக்கு வைக்க, நானே இலக்கு வைக்கப்பட்ட நான் சரி அப்படித்தான் கோபமா இருந்தா என்னையே நான் கடத்தை வலிக்கிறோம், ஏன் வானத்துல தூக்கி போட்டு கொண்டு எங்க கொண்டு போக வலிக்கிட்டு இருந்தோம், ஏன் அடிச்சுச்சினவெல்லாம் எனக்கு தெரியல.
இலங்கை கடற்பரப்பில் இந்திய கடற்றொழிலாளர்களின் சட்டவிரோத நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த விடயம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் இருநாட்டு அரசாங்கமும் முன்னெடுத்து வருகிறது. எவ்வாறாயினும் கடற்றொழிலாளர்களின் விடயத்தில் மனிதாபிமானத்துடன் செயற்படுமாறு இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் சட்டவிரோத கடற்றொழில் விவகாரத்தில் பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என ஸ்ரீலங்காவின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முன்னதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் இந்திய பயணத்தின் போது இந்தியாவுக்கு பாதகமான செயல்களை இலங்கை முன்னெடுக்காது என கூறியிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் சட்டவிரோத கடற்றொழிலாளர் விவகாரத்தில் மனிதாபிமானத்திற்கு இடமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
இல்லை, பேச்சுவார்த்தை கிடையாது. இதில் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு, பேச்சுவார்த்தை முடிஞ்சுது. பேச்சுவார்த்தை இல்லை, யாரோடையும் பேச்சுவார்த்தை இல்லை. அதாவது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இப்பொழுது மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்தியாவில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். அது டெக்னிக்கல் ரீதியான பிரச்சனைகள், தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள், பல்வேறு விதமான பிரச்சனைகள். ஆனால் வேறு விதமான மனிதாபிமான உதவிகளை நாடுவதோ கொடுப்பதோ வாங்குவது தொடர்பான அப்படி ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்ல போவதில் இதுதான் எங்களுடைய மனிதாபிமான நடவடிக்கை என்று நாங்கள் கூறுகிறோம்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மக்களின் பிரதிநிதியாக அன்றி குழப்பங்களை ஏற்படுத்தும் பிரதிநிதியாக செயல்பட்டு வருவதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் விசரம் வெளியிட்டுள்ளார். பனை அபிவிருத்தி சபை தொடர்பில் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
உண்மையில் அவர் அந்த அதிகாரிகளை கேள்வி கேட்பதற்கு முதல் தன்னை நோக்கி கேள்விகளை கேட்க வேண்டும். அவரை இந்த சாவகச்சேரி மக்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். உண்மையில் அவர்களுக்கு அவர் விசுவாசமாக நடக்கின்றாரா? அவர்களுக்கு விசுவாசமாக நடக்க முயற்சிக்கின்றாரா? அவர் ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய கொமெண்ட்ஸ்களை வச்சு தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையில் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது அவருடைய ஊழலுக்கு எதிரான குரலுக்காக கிடைத்த ஒரு பரிசு. அதனை அவர் துஷ்பிரயோகம் செய்து வருகிறார் என்றுதான் நான் சொல்வேன். அவர் அந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள் செல்வதற்கு தடை எதுவும் இல்லை, அந்த வளங்களை அபிவிருத்தி செய்வதற்கு தடை எதுவும் இல்லை, அதை முன்னேற்றுவதற்கு தடை இல்லை. ஆனால் இன்று அது நடந்திருக்கின்றதா?
ஆகவே அந்த விடயமாக பார்க்கும்போது அர்ஜுனா தவறிழைக்கின்றார் என்று நான் சொல்வேன். பனை அபிவிருத்தி சபை சார்பாக அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில், அவர் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும். என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம். 1000 மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் அந்த சட்டத்தரணியூடாக கோரிக்கை பத்திரம் அனுப்புவதற்கும் தயாராகி வருகின்றேன். இனி இவ்வாறான விடயங்களை அவர் சபைகளில் செய்வாராக இருந்தால் அவர் பாரதூரமான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்திய முன்னாள் பிரதமரும் இலங்கையில் தமிழ் மக்கள் மீதான போரை தடுக்க தவறிய பிரதமருமான மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு நாளை இடம்பெறவுள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செய்து வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge இன்று மன்மோகன் சிங்கின் உடலுக்கு இறுதி மரியாதையை செலுத்தியுள்ளார். அத்துடன் அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இரங்கல் வெளியிட்டு வருகின்ற நிலையில் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் தமது இரங்கல்களை வெளியிட்டு வருகின்றனர். இலங்கை மக்கள் சார்பிலும் தனது சார்பிலும் இந்திய குடியரசுக்கும் கலாநிதி மன்மோகன் சிங்கின் குடும்பத்தாருக்கும் உலகெங்கும் அவர் மீதான பற்றை வெளிப்படுத்தும் எண்ணற்றவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake குறிப்பிட்டுள்ளார். தொலைநோக்கு கொண்ட தலைவரான கலாநிதி மன்மோகன் சிங்கின் வழிகாட்டல் இந்தியாவிற்குள் மாத்திரம் மட்டுப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம் போன்ற ஒப்பந்தங்கள் மூலம் அவரின் சிறந்த ராஜதந்திரம் தெரிகிறது என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். கலாநிதி மன்மோகன் சிங் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவராக இருந்துள்ளதாக தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவருடைய பொருளாதார சீர்திருத்தங்கள் இந்தியாவை மாற்றி அமைத்துள்ளதுடன் பிராந்தியத்தை ஊக்கப்படுத்தியது எனவும் தெரிவித்தார். இந்த இழப்பின் போது தமது எண்ணங்கள் அவரது குடும்பத்தினருடனும் இந்திய மக்களுடனும் உள்ளன என சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மன்மோகன் சிங் ஒரு தொலைநோக்கு பொருளாதார நிபுணர் என்றும் இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கலின் சிற்பி என்றும் அவரது பங்களிப்புகள் இந்தியாவிற்கு ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியதென்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் இந்திய மக்களுக்கும் தனது இதயபூர்வமான இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் அவர் இரங்கல் தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள அரச நிறுவனங்களின் மறுசீரமைப்பு தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில வலியுறுத்தியுள்ளார். சந்தர்ப்பத்துக்கு ஏற்றால் போல அரசியல் கொள்கையினை ஜனாதிபதி மாற்றிக்கொள்ளக் கூடாது என கொழும்பில் நடைபெற்ற தொழிற்சங்க பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் பின்னர் அவர் குறிப்பிட்டார். இலங்கையின் நாட்டின் தேசிய வளங்களை பாதுகாக்க வேண்டியது அனைத்து அரசாங்கத்தினதும் பொறுப்பாகும். இலங்கையின் பௌதிக அமைவிடம் அதற்கு பிரதான காரணியாகும். பூகோள அரசியலில் போட்டித்தன்மையுடன் செயற்படும் நாடுகளுக்கு நாட்டின் தேசிய வளங்களை அபிவிருத்திக்காக வழங்கும் போது மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும். தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளுக்கும் எதிர்ப்பை மாத்திரமே தெரிவித்தது. நாட்டுக்கு சிறந்த திட்டங்கள் கொண்டுவரப்பட்ட போதும் அதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதனால் தான் அவர்கள் 75 ஆண்டுகால அரசியலமைப்பும் விமர்சிக்கிறார்கள்.
அவ்வாறாயின் தேசிய மக்கள் சக்தியினர் இலவச கல்வியினூடாக பெற்றுக்கொண்ட கல்வி தகமை மற்றும் பட்டங்களை புறக்கணிக்க வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்தின் 16 அம்ச நிபந்தனைகளில் நட்டமடையும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசாங்கமும் மறுசீரமைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு லாபமடையும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கு அவதானம் செலுத்தி வருகிறது. நட்டமடையும் அரச நிறுவனங்களை மறுசீரமைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த பட்டியலில் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம், லிட்டோ நிறுவனம் உள்ளிட்ட லாபமடையும் பல நிறுவனங்கள் இருக்கின்றன. அரச நிறுவனங்கள் மறுசீரமைப்பு தொடர்பில் அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தப் போவதில்லை என்று ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். ஆகவே சந்தர்ப்பத்திற்கு ஏற்றால் போல அரசியல் கொள்கையினை ஜனாதிபதி மாற்றிக்கொள்ளக்கூடாது. வவுனியா வடக்கு வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் தமிழ் மக்கள் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தி தருமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வெடுக்குநாரி ஆதிசிவன் ஆலயத்தை உரிய முறையில் பதிவு செய்யவும் ஆலயத்துக்கான காணியினை வனவள திணைக்களத்திடமிருந்து விடுவிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வவுனியாவில் இன்றைய தினம் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
எங்களுடைய வவுனியா வடக்கு மக்கள் தண்ணியும் குடிக்க இல்லாமல் ஒரு ஆலயத்தில் போய் வழிபட தீர்ப்பிருந்தும் போகாமல் இருக்குது. மிக குறைந்த எண்ணிக்கையானாக்கள் தான் போகுது. இந்த ஆலய குடிநீருக்கு கூட அந்த ஆலய நிர்வாகம் அந்த குழாக்கிணறு அடிக்கிறதுக்கு ரெடி அனுமதி இல்லை. இதை பிரதேச செயலாளர் கவனத்திலே எடுங்கோ. ஏனென்றால் எடுத்து நீங்கள் அந்த அனுமதியை பெற்றவையை கொடுங்க. மற்றது பதிவு செய்யப்படணும். இந்த ஆலயம் பதிவு செய்கிற இருக்கிற இடைஞ்சல்களை நீக்குங்க. பதிவு செய்து அது ஒரு மிகப்பெரிய ஆலயம். இங்கே பாருங்க அமைச்சர் இங்கே பாருங்க. இது ஒருக்கு அந்த ஆலயத்தின் உயர் பீடம். உயர் பீடத்தில் இந்த ஆலயத்தில் இப்போ ஒரு தெய்வம் வெயிலுக்கு இருக்கக்கூடாதுன்னு சின்ன ஒரு கூடாரத்தை அமைச்சுதான் அந்த தெய்வத்தை வழிபட்டு கொண்டு வந்தது. ஒரு நாள் இரவு எல்லா சுருவத்தையும் தூக்கி போட்டு ஆரோ திருடர்கள் இப்போ தம்பியாக்கள் சொல்லிச்சோம் தூக்கி போட்டு எல்லாம் போயிட்டு பிறகு போய் அந்த எல்லா அனுமதிகளோடையும் நீதிமன்ற தீர்ப்போடையும் அங்கே சுருவங்கள் வச்சது. இன்றைக்கு அந்த கூடாரம் வைக்கிறதுக்கு விட மாட்டோம். அது ஏற்கனவே இருந்த மாதிரி இந்த சின்ன கூடாரத்தை அமைக்கிறது கூட விடையில்லைன்னா என்ன நடக்குது? முந்தி இப்படித்தான் நடந்தது. இது வந்து ஒரு இந்து மக்கள் பூர்வீகமாக வழிபடக்கூடிய ஒரு ஆலயம். வெடுக்குநாரி மலையண்டா உலகம் முழுக்க தெரியும். இப்படியான ஒரு ஆலயத்துக்கு முந்தி இருந்ததுகளைத்தான் கேட்கிறோம். அவங்க தயவு செய்து இதே இருக்கா இதை கவனத்தில் எடுங்கோன்னு தான் நான் சொல்லி இந்த சின்ன சின்ன அனுமதிகளை கொடுத்து விடுங்கோ. நீதிமன்றத்தால் தீர்ப்பு இருக்கேங்க, மற்றதுகளில் என்னத்துக்கு தாமதம் என்றதான் நான் கேட்கிறேன்.
வவுனியாவில் மேய்ச்சல் தரைநிலங்களுக்கான பிரச்சினை காணப்படும் நிலையில் அங்குள்ள குளங்களின் அலை கரை பகுதிகளில் மேய்ச்சல் தரை அமைப்பது தொடர்பில் ஆராயுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சே. திலகநாதன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரச காணிகளை அடாத்தாக பிடித்து வைத்திருக்கும் நபர்களிடமிருந்து அந்த காணிகளை பறித்து மேய்ச்சல் தரை அமைப்பது தொடர்பில் பரிசீலிக்க உள்ளதாக வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று மதியம் 2:30 மணியளவில் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் பிரதேசத்தில் தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தின் போது வவுனியாவில் மேய்ச்சல் தரை இல்லாமல் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுவோர் பல்வேறு இடர்பாடுகளை எதிர்கொள்வதாக கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் மழைக்காலங்களில் அதன் நிலைமை மேலும் மோசமடைவதோடு பால் உற்பத்தியும் வீழ்ச்சியடையும் நிலை காணப்படுவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். ராணுவம் பெரும் காடுகளில் பல ஏக்கர் கணக்கான காணிகளை பிடித்து முகாம் அமைத்துள்ளது. ஆனால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரை வழங்குவதில் அதிகாரிகள் பின்னடிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்நிலையில் குளத்தின் அலைக்கரை பகுதிகளில் மேய்ச்சல் தரை அமைப்பது தொடர்பாக ஆராயுமாறும் அரச காணிகளை அடாத்தாக பிடித்து வைத்திருக்கும் நபர்களிடமிருந்து அந்த காணிகளை பறித்து மேய்ச்சல் தரை அமைப்பது தொடர்பில் பரிசீலிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சே. திலகநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டத்தின் போது தேசிய புலனாய்வு பிரிவுக்கு அலுவலகம் அமைப்பதற்காக வவுனியா நகரப்பகுதியில் காணி கோரப்பட்ட நிலையில் அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பூங்கா வீதியில் அமைந்துள்ள பகுதி மற்றும் திருநாவற்குளம் பாரவூர்தி தரிப்பிடம் ஆகியவற்றை பிரித்து வழங்குவது தொடர்பாக கடந்த மாசி மாதம் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கோரப்பட்டிருந்த நிலையில் இன்றைய கூட்டத்தில் அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், சே. திலகநாதன், து. ரவிகரன், முத்து முகமது, பிரதேச செயலாளர் ஏ. பிரதாபன் மற்றும் திணைக்களங்களின் தலைவர்கள், காவல்துறையினர், கிராம அபிவிருத்தி சங்கத்தின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பிரித்தானிய தலைநகர் லண்டனில் கடந்த 15ஆம் தேதி காலமான மூத்த தாயக செயற்பாட்டாளரான கலாநிதி சதாசிவ மகேஸ்வரனுக்கு இன்று இறுதி விடை வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து காணப்பட்டுள்ள எலிக்காய்ச்சலின் தாக்கம் தற்போது குறைவடைந்து செல்வதாக யாழ் பிராந்திய சுகாதார சபைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் தற்பொழுது டெங்கு காய்ச்சலின் தாக்கம் அதிகரித்து செல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இந்த வருடத்தின் இறுதி 2 நாட்களும் விசேட டெங்கு ஒழிப்பு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நவம்பர் மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே 134 நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதத்திலே இன்று வரை 165 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்திலே குறிப்பாக கடந்த வாரத்திலே நாங்கள் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை யாழ்ப்பாண மாவட்டத்திலே சடுதியாக அதிகரித்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 13 நோயாளர்களும், டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 18 நோயாளர்களும், டிசம்பர் 26ஆம் தேதி 11 நோயாளர்களும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரத்திலே நாங்கள் இந்த ஒரு சடுதியான அதிகரிப்பை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் எதிர்வரும் இந்த டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணிப்பதற்காக எதிர்வரும் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியும் 31ஆம் தேதியையும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே விசேட நுளம்பு கட்டுப்பாட்டு தினங்களாக பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம். அண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரம்பல் ஏற்பட்டிருந்தது. லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நோயின் பரம்பலானது தற்போது ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கின்றது.
யாழ்ப்பாண பருத்தித்துறை முனை கரையோர பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட மீன்பாடிகளை அகற்றுமாறு கரையோரம் பெண் திணைக்களம் அறிவித்துள்ளமைக்கு அந்த பகுதி கடற்றொழிலாளர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் தமக்கு தீர்வினை பெற்றுத் தருமாறு பருத்தித்துறை முனை கடற்றொழிலாளர்கள் Sri lanka கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரிடம் கோரிக்கை அடங்கிய மனுவொன்றை கையளித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை முனைக்கரையோர பகுதியில் கடற்றொழிலாளர்கள் தமது வாழ்வாதாரத்திற்காக மீன்வாடிகளை அமைத்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த மீன்வாடிகளை 2 வாரங்களில் அகற்றுமாறும் தவறும் பட்சத்தில் குறித்த விடயம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் கரையோரம் பேண் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து இன்று யாழ் மாவட்ட செயலாளர், வடமாகாண ஆளுநர் மற்றும் கடற்றொழில் அமைச்சர் ஆகியோருடன் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்தனர். அதேவேளை தமக்கு ஏற்பட்டுள்ள அநீதிக்கு தீர்வினை பெற்றுத் தருமாறு மனு ஒன்றையும் அவர்களிடம் கையளித்துள்ளனர். அவர்களின் கோரிக்கையினை ஏற்றுக்கொண்ட கடற்றொழில் அமைச்சர் குறித்த விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். ஊழலற்ற நாட்டை உருவாக்க வேண்டும் என்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் சிந்தனை வெற்றியடைய வேண்டுமாயின் செயல்பாட்டு ரீதியில் அரசாங்கம் செயற்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கம் தமது தனிப்பட்ட லாபத்துக்காகவே இறக்குமதி நடவடிக்கைகளை மேற்கொண்டமையினால் நாடு வங்குரோத்து நிலையை அடைந்ததாக ஸ்ரீநேசன் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஆனால் இந்த ஊழல் மோசடிகளை ஒரே அடியாக ஒழிப்பது என்பது, முடிவுறுத்துவது என்பது கடினமான காரியம். அந்த காரியத்தை, கைங்கரியத்தை செய்ய வேண்டும் என்று இந்த தேசிய மக்கள் சக்தியினர் விரும்பிக் கொண்டிருக்கிறார். அது வெற்றி பெற்றால் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற கொள்ளைகள், திருட்டுகள், வீண் விரயங்கள் அல்லது ஊழல்கள், மோசடிகள் முடிவுற்று ஏழை மக்களுக்கு அல்லது சாதாரண மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனவுகள் அல்லது மானியங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதிகமாக பாருங்கள், இந்த நாட்டில் நெல் உற்பத்தி நடைபெறுகின்றது, இறக்குமதியும் நடைபெறுகின்றது. உள்நாட்டில் நெல் உற்பத்தி பெருகினால் அதன் மூலமாக இந்த அரசியல்வாதிகளுக்கு அல்லது ஊழல்வாதிகளுக்கு உழைப்பு, அதற்காக வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கின்ற போது கமிஷன் பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அண்மையில் நான் ஒரு மாணவரை சந்தித்தேன். அவர் ஒரு ஒடிட்டாக இருக்கின்றார். அவர் சொன்னார், நான் கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த வீதிகளை அமைக்கின்ற போது 10% கொமிஷன் பெறப்படுகின்றது என்ற கருத்தை சொன்ன போது அவர் சிரித்துக் கொண்டு சொன்னார், சார் நீங்கள் அப்டேட் பண்ணல, இப்போது 15% அதிகரித்திருக்கின்றது. ஆகவே அபிவிருத்தி என்கின்ற அந்த பரிமாணங்களுக்குள் மிக மோசமான சுருட்டல்கள், கொள்ளைகள், திருட்டுகள், கமிஷன்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று கொள்ளையடிக்கப்பட்ட பணம் அல்லது தனிப்பட்ட முறையில் சுருட்டப்பட்ட பணம், சொத்துக்கள் கையேற்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டில் ஒரு குறிப்பிட்ட வீதம் அந்த தட்டுப்பாடு அல்லது பங்குரோத்து தணிவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை செய்தால் நாங்களும் வரவேற்போம். கோட்பாட்டு ரீதியில் கருத்துக்களை கூறிக்கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. செயற்பாட்டு ரீதியில் செயல்படுகின்ற போதுதான் வெற்றிகளை பெற முடியும். ஏட்டு கல்வி எட்டு சுரக்காய் கரைக்குதவாது என்று சொல்வது போன்று கோட்பாட்டு ரீதியான தத்துவங்கள் என்பது நாட்டை திருத்துவதற்கு வழிவகுக்காது. அந்த வகையில் செயல்பாட்டு ரீதியாக இந்த தேசிய மக்கள் சக்தி செயற்பட வேண்டும்.
பிரான்சிலிருந்து தாயக மக்களின் விடுதலைக்காக குரல் கொடுத்து வரும் அருட்தந்தை கில்லரி கிரகரி வெள்ளத்தின் சமூக செயற்பாடுகளையும் அவரின் சேவைகளையும் உள்ளடக்கிய வகையில் நூல் ஒன்று வெளியிடப்பட உள்ளது. இரத்தமும் தூபமும் என்ற தலைப்பில் குறித்த நூல் எதிர்வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளது. இந்த நூல் பிரான்சின் எழுத்தாளர் பிலிப் புரோக்ரியனால் தொகுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன. கிளிநொச்சி காவல் பிரிவுக்குட்பட்ட நேவில் பகுதியில் சட்டவிரோதமாக களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த ஒரு தொகை மணல் மாவட்ட குற்றத்தடுப்பு காவல் பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் கிளிநொச்சி காவல்துறையினர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியாவில் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அழிவடைந்த நெற்காணிகள் தொடர்பில் கமத்தொழில் அமைச்சின் கீழுள்ள காப்புறுதி சபையின் உத்தியோகத்தர்களால் மதிப்பீடு செய்யும் பணிகள் அண்மைய நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் 1387.5 ஏக்கர் நெற்காணிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் இரத்த தான முகாம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்பொழுது சுமார் 80க்கும் மேற்பட்ட குருதி கொடையாளர்கள் கலந்து கொண்டு தங்களது இரத்தங்களை தானம் செய்திருந்தனர். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் ஆட்சியிலும் வடக்கில் ஊடகர் மீது தாக்குதல், போதை வணிகம் மற்றும் மணல் கொள்ளையர்களின் அராஜகம். அர்ச்சுனா மீது பனை அபிவிருத்தி சபை தலைவர் கடும் விமர்சனம், பொய் குற்றச்சாட்டுக்களை சுமத்துவதாகவும் கண்டனம். வடபகுதி கடற்தொழிலாளர் உரிமையில் சமரசத்துக்கு இடமில்லை, ஸ்ரீலங்காவின் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உறுதி. மூத்த தாயக செயற்பாட்டாளர் மகேஸ்வரனுக்கு லண்டனில் இறுதிவிடை, அஞ்சலி நிகழ்வில் சேவைகளுக்கு புகழாரம்.
தமிழக பாஜக தலைவரின் சாட்டையடி போராட்டத்தில் விமர்சனங்கள். திமுக ஆட்சி ஒழியும் வரை காலணிகளை அணியப் போவதில்லை என அண்ணாமலை சூளுரை. ஜெர்மனியில் பிப்ரவரி மாதத்தில் பொதுத் தேர்தல். அதிதீவிர வலதுசாரிகள் பலப்படும் நிலையில் நாடாளுமன்றம் கலைப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.